இன்றைக்கி தேர்ட் ப்ரமோ ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதில் என்ன போட்டு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, விஜய் சேதுபதி சார் கேட்குறாங்க, நீங்கள் உங்களை பற்றி எந்த விஷயத்தை நீங்கள் எரிக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க பிக் போகிக்கு. நியூ இயர்க்கு என்னென்னா அடுத்தவங்களுக்கு என்ன ரெசல்யூஷன் எடுக்கணும்னு கேட்டு சண்டை மூட்டி விடுற மாதிரி கேட்டிருப்பாங்க. இது ஃபினாலே வீக்னால தன்னை தானே பற்றி மட்டும் தான் கேட்குறாரு. ஸோ ஜாக்லின் சொல்கிறாங்க, நான் என்னை பற்றி அதிகமாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னு தோணுது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு நானே என்னையே சொன்ன மாதிரி இருந்துச்சு, நானும் ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். ஸோ ஜாக்லின் சொன்னதுலேருந்து நான் அந்த பாயிண்ட் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து இவங்க கிட்ட கேட்குறாங்க, தீபக் அண்ணா கிட்ட கேட்குறாங்க. தீபக் அண்ணா கிட்ட கேட்கும்போது அவர் வந்து முதல்ல என்னோட முன்கோபத்தை தூக்கி எறியணும்னு நினைக்கிறேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறமா நம்ம ரயான் கிட்ட கேட்கும்போது என்னோட கூச்சத்தை விடணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பட் எனக்கு தெரிஞ்சு ரயானுக்கு பெருசாக கூச்சம் இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணதே இல்லை. ஏன்னா அவர் கூச்சமே இல்லாமல் நிறையா கேட்பார், நம்ம ஷோவில் பார்த்துருக்கோம். பட் மேபி அவருக்கு தானே அவரை பற்றி பெட்டராக தெரியும். அதுக்கப்புறமா கேட்குறாங்க, இந்த வீட்டிலேருந்து போகிறப்ப எந்த மெமரி நீங்கள் தூக்கி போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது சௌந்தர்யா வந்து சரியான ஒரு பாயிண்ட் சொல்லுவாங்க. ராணவ் கை அடிப்பட்ட போது நான் வந்து நடிக்கிறான் நடிக்கிறான்னு சொல்லியிருப்பேன், அதை சொல்லாமல் இருந்திருக்கலாம்னு தோணுச்சு சார்னு. ஸோ வெரி குட் சௌந்தர்யா, அது நீங்கள் பண்ணது ரொம்ப தப்பு தான், அது சொல்லியிருக்கீங்க. என்னை கேட்டால் கூட மஞ்சரிக்கு அந்த நாய் சவுண்ட் போட்டதையும் சொல்லியிருந்துருக்கலாம்னு நான் நினச்சேன். ஏன்னா அந்த பாயிண்ட்டும் அவங்களுக்கு ரொம்ப அதுவும் அவங்க பண்ணாமல் இருந்திருக்கலாம். அது ரெண்டும் தான் அவங்க ரொம்ப தப்பாக பண்ண விஷயங்கள். அதுக்கு அடுத்ததாக கேட்டது வந்து முத்துக்குமரன் கிட்ட அவர் வந்து அவரோட கேப்டன்சி எப்போ நடந்தது சொல்கிறாரு. பக்கா பெர்ஃபெக்ட் ஆன்சர். என்னை பொறுத்தளவில் முத்து அந்த வீட்டில் பண்ண தப்புன்னு கேட்டால் நான் அதை தான் சொல்லுவேன். அந்த கேப்டன்சி எப்போ ஒன்று பண்ணியிருப்பாரு, பட் அதை நான் லைவ் மிஸ் பண்ணிட்டேன். அந்த விஷயம் வந்து வீக்கெண்ட் எபிசோடில் அவர் கேட்கும் போது தான் எனக்கு தெரியும். இந்த மாதிரி நீங்கள் ஏதோ நான் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சுட்டு நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லியிருப்பார். ஸோ அந்த கோவத்தை தப்பு பண்ணிட்டேன் சார் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவார். அப்போது விஜய் சேதுபதி சார் சொல்லுவார், அந்த ப பதவி என் கையில் வந்த உடனே ஒரு ஆணவம் தலைக்கு போச்சுல்ல, அந்த எண்ணத்தை தானே இந்த இடத்துல போட்டு எரிக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. கரெக்ட் தான் சார், அது ஒரு ப சின்ன பையன் டக்குன்னு என்ன பண்ணணும்னு தெரியாமல் அந்த இடத்துல அவனுக்கு அது தலைக்கேறி தப்பு தான் வந்துருச்சு. அதை அந்த பையன் உணரவும் செஞ்சுட்டான். நீங்கள் சொல்லி கொடுத்ததை தலைக்கு எடுத்துட்டான். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எந்த தப்புமே பண்ணலை. அந்த ஒரு தப்புக்கு நீங்கள் கொடுத்த அட்வைஸாக ஒரு அண்ணன் கொடுத்த அட்வைஸாக எடுத்துக்கிட்டு அந்த பையன் நடந்து வந்திருக்கான்னு தான் நான் நினைக்கிறேன். அப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் தீபக் அண்ணா எவிக்ட் ஆகி போகிறப்ப வந்து பயங்கரமான ஒரு கிரேஸ்ஃபுல் எக்ஸிட்டாக இருந்திருக்கு. எல்லாரும் அவரை சூழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது ஸ்டேஜ்லையா இல்லை ஸ்டேஜ் விட்டு இறங்கி வெளியே போனதுக்கப்புறமாங்கிறது தெரியல. மக்கள்லாம் அவரை சூழ்ந்திருக்காங்க போல இருக்குது. அவ்வளோ கிரேஸ்ஃபுல் எக்ஸிட்டாக இருந்திருக்கு. அண்ட் ஆல்சோ அவரோட ஏவியில் அந்த டெவில்ஸ் டாஸ்க்லேருந்து ஒரு இது ஒரு போர்ஷன் போட்டிருக்கிறாங்க. அது செம்மையாக இருந்துச்சு. தீபக்கோட ஏவியே பயங்கர மாசாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம மஞ்சரியோட ஏவி பார்த்தோம், செம்மையாக இருந்துச்சு. அதே மாதிரி தீபக்கோட ஏவியும் பயங்கர பக்காவாக இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தவங்க சொன்னாங்க. ஸோ அது என்னங்கிறது நம்ம எபிசோட் பார்த்தா தான் தெரியும். எபிசோட் இன்றைக்கி மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன முத்து அழுவார், அதுக்கு மட்டும் கொஞ்சம் ரெடி ஆகிக்கோங்க, அவ்வளோதான். Thanks for வாட்சிங்.